2024 தேர்தல் களத்தில் ஏன் பாஜக அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். 2014லேருந்து பாஜக ஒவ்வொரு தேர்தல்கள்லையும் அவர்களுடைய டேலி நம்பர்ஸ் அப்படின்றத இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. 2014ல் வந்து 282 நாடாளுமன்ற தொகுதிகளில் தனித்தே வெற்றி பெற்றார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 303, இதுதான் அவர்களுடைய ஹையஸ்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா 1998 வாஜ்பாய் தலைமையிலான அரசு அப்படின்றது 182 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுதான் பாஜகவுடைய ஹையஸ்டாக இருந்தது. அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணது பிரதமர் மோடி. 2014 282 இடங்களில் ஜெயிக்கிறாங்க. 2019 303 இடங்களில் ஜெயிக்கிறாங்க. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் abki baar charso par 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் அப்படின்ற முழக்கத்தோட பாஜக தேர்தல் களத்துக்குள்ளே வந்தாங்க. இப்போ 4 கட்ட தேர்தலானது முடிவடைந்து விட்டது. 5ஆம் கட்ட தேர்தல் அப்படின்றது மே 20ஆம் தேதி நடக்க இருக்கு. இப்பையும் அதே கான்ஃபிடன்ஸோட பாஜக இருக்காங்களா அப்படின்றதையும் நம்ம டீட்டெயில்டாக அனாலிசிஸ் பண்ணலாம். பாஜகவுக்கு 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் 224 இடங்களில் 50% அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. 224 தொகுதிகளில் 50% அதிகமான வாக்குகள் பெற்று பாஜக வெற்றி பெற்றிருந்தது. எந்தெந்த மாநிலம் பாஜகவுக்கு ரொம்ப ஃபேவராக இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அந்த வரிசையில் பார்க்கணும்னா உத்தரப்பிரதேசம் பாஜகவுக்கு ரொம்ப ஃபேவரபுளான ஒரு மாநிலமாக இருக்குது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரையில் 80 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. 80 நாடாளுமன்ற தொகுதிகளில் பாஜக 62 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. இதில் 50% அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா 40 தொகுதிகளில் பாஜக 50% அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படின்றது பார்க்குறோம். அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது குஜராத். குஜராத் மாநிலத்தை பொறுத்தவரையில் 26 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது, மக்களவை தொகுதிகள். 26க்கு 26ஐயும் பாஜக ஸ்வீப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி 50% அதிகமான வாக்குகள் அப்படின்றது 26 தொகுதிகளையும் அவர்கள் பெற்றிருந்தார்கள் அப்படின்றது பார்க்க வேண்டியது இருக்குது. குஜராத்தை பொறுத்தவரையில் பாஜகவுக்கு எப்பயுமே ஒரு ஃபேவரபுளான ஒரு மாநிலமாக இருக்குது. காரணம் வந்து பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவங்க ரெண்டு பேருமே வந்து குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசமும் பாஜகவுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய மாநிலமாக இருக்குது. அதுக்கான காரணங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா பிரதமர் மோடிக்கு அப்படின்னு தனிப்பட்ட வகையில் ஒரு செல்வாக்கு அப்படின்றது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்குது. தொடர்ச்சியாக அவர் வாரணாசி தொகுதியிலேருந்து போட்டியிறார் அப்படின்றது ஒரு காரணம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா யோகி ஆதித்யநாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு அப்படின்றது இருக்குது. அங்கே இரண்டாவது முறையாக அவர் வந்து ஆட்சி கட்டில் இருக்கார். நிறைய சீர்திருத்தங்களை அவர் செய்கிறாரு அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. மூன்றாவது, ராமர் கோயில் கட்டி முடிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதும் அங்கே வந்து ஒரு விதமான ஒரு பேச்சை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது வந்து பாஜகவுக்கு ஃபேவரபுளாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பட்டியலில் மூன்றாவது பார்க்கக்கூடிய மாநிலம் வந்து மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தை பொறுத்தவரையில் 29 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. கடந்த முறை 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 28 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருந்தாங்க. அதில் 25 தொகுதிகளில் 50% அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியதுக்கு. மத்திய பிரதேசத்தை பொறுத்தவரையில் பாஜக ஓரளவு வந்து அங்கே செல்வாக்காக இருந்தாலும் காங்கிரஸுக்கான கட்டமைப்பு மத்திய பிரதேசத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கமல்நாத் வந்து தொடர்ச்சியாக அங்கே வந்து காங்கிரஸ் சார்பில் பரப்புரைகள் செய்கிறாரு. ராகுல் காந்தியுடைய நடைபயணமும் அங்கே வந்து ஒரு விதமான ஒரு வேவை ஏற்படுத்தியிருக்கு. அப்படின்றதுனால கடந்த முறை மாதிரி பாஜக 28 இடங்களில் வெற்றி பெற முடியாது, ஒரு 3-4 இடங்கள் வந்து காங்கிரஸுக்கும் போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவலை சொல்கிறாங்க. அந்த வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய மாநிலம் வந்து ராஜஸ்தான். ராஜஸ்தானை பொறுத்தவரையில் 25 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 24 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. 50% அதிகமான வாக்குகள் பெற்ற தொகுதி அப்படின்னு பார்த்தோம்னா 23 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாங்க. ராஜஸ்தானுமே வந்து காங்கிரஸுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழல் இப்போது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அசோக் கெலட், இன்னொரு பக்கம் வந்து சச்சின் பைலட் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அவர்களும் கேம்பெயின் பண்ணுறதுனால அங்கே வந்து ஒரு வேவ் இருக்குது. காங்கிரஸ் வந்து 4 முதல் 5 இடங்களில் வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து இப்போ சொல்கிறாங்க. நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய மாநிலம் கர்நாடகா. கர்நாடகா இந்த தேர்தலில் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் வந்து கர்நாடகாவில் 28 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 25 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருந்தது. 50% அதிகமான வாக்குகள் பெற்ற தொகுதி அப்படின்னு பார்த்தோம்னா 22 தொகுதி. சவுத்துலேருந்து கர்நாடகா மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷனை பாஜகவுக்கு கொடுத்திருந்தது. ஆனால் இந்த முறை அந்த வெற்றி அப்படின்றது சாத்தியமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மாறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இப்போ கர்நாடகாவில் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி நடக்குது. 2 டால் லீடர்ஸ், ஒரு பக்கம் சித்தராமையா, இன்னொரு பக்கம் DK Sivakumar அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய கேம்பெயின் ரொம்ப கட்டமைப்போட இருக்கக்கூடிய மாநிலமாக காங்கிரஸுக்கு கர்நாடகா இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால பாஜக வந்து 10லேருந்து 12 தொகுதிகள் தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மீதி எல்லாமே வந்து இந்தியா பிளாக்குக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் கொஞ்சம் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய மாநிலமாக அது இருப்பதனால கடந்த முறை பாஜகவுக்கு தந்த ஒரு வெற்றியே இந்த முறை வந்து கர்நாடகா தராது அப்படின்ற மாதிரியான தகவலை சொல்கிறாங்க. அடுத்து நம்ம ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா பொறுத்தவரையில் 48 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. அதில் பாஜக வந்து 23 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாங்க கடந்த முறை. 15 தொகுதிகளை வந்து 50% அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. பாஜகவும் சிவசேனாவும் கூட்டணி வச்சு 2019 நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. பாஜக 23 இடங்கள்லையும் சிவசேனா 18 இடங்கள்லையும் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஓவரால் டேலி அப்படின்றது, கூட்டணி டேலி அப்படின்றது 41 இருக்குது அவுட் ஆஃப் 48. ஆனால் இந்த முறை வந்து அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலைன்ஸோட பாஜக இல்லை, உடைக்கப்பட்ட சிவசேனா உடைக்கப்பட்ட என்சிபியோட இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவது அப்படின்றது ஒரு சிரமமான ஒரு காரியமாக இருக்கும். ஏன்னா உத்தவ் தாக்கரேக்கு மேலே வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, அவர் மேலே ஒரு சிம்பதி இருக்குது, அதே மாதிரி சரத்பவார் மேலே ஒரு சிம்பதி இருக்குது. அதனால வந்து அது வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான சொல்கிறாங்க. அதனால் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கக்கூடிய மாநிலங்களில் மகாராஷ்டிராவும் முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. அதுக்கடுத்து ஒரு முக்கியமான மாநிலம் அப்படின்னா பீகார். பீகாரும் ஒரு வகையில் வந்து டிசைடிங் ஃபேக்டராக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்க போது. பீகாரில் வந்து 40 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. பாஜக வந்து கடந்த முறை 17 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாங்க. 14 தொகுதிகளில் வந்து 50% அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாங்க. பீகாரை பொறுத்தவரையில் பாஜகவும் ஜேடியும் கூட்டணி வச்சு 2019 நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. பாஜக 17 இடங்கள்லையும் ஜேடியு வந்து 16 இடங்கள்லையும் வெற்றி பெற்றாங்க. அதே மாதிரி எல்ஜேபியும் பாஜக கூட்டணியில் இருந்தது, NDA கூட்டணி கீழே இருந்தது. அவங்க 6 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. எல்ஜேபி அப்படின்றது ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சி, அவங்களுமே கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ ஓவரால் டேலி அப்படின்றது 40 out of 39 அப்படின்றது மிகப்பெரிய ஒரு நம்பராக இருந்தது, என்டிஏக்கு கிடைச்ச நம்பராக இருந்தது. ஒரு ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் வந்து பாஜகவுக்கு இருந்தது அப்படின்னா அது பீகாரும் மகாராஷ்டிராவும் தான் சொல்லுவாங்க. மகாராஷ்டிரா அதுக்கு பிறகு உடஞ்சிருச்சு. இப்போ பீகாரில் வந்து அதே மாதிரியான ஒரு அலைன்ஸ் வந்து இன்னமும் இருக்குது. ஆனால் நிதிஷ்குமார் மேலே வந்து அந்த கிரெடிபிலிட்டி போயிடுச்சு அப்படின்றது சொல்கிறாங்க. பீகாரை பொறுத்தவரையில் இந்த முறை பாஜகவால் வந்து அந்த மாதிரி வெற்றி பெற முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகம். காரணம், ஆர்ஜேடி வந்து இன்னொரு பக்கம் செல்வாக்கை பெற்றுட்டு வர்றாங்க. தேஜஸ்வி யாதவுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு ஒன்று பில்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்கிறாங்க. ஆர்ஜேடியும் காங்கிரஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இங்கே வந்து அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுனால நிச்சயமாக 40 out of 39 வாங்குறது கஷ்டம் அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து பீகாரை பொறுத்தவரையில் வருது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மாநிலம் ஹரியானா. ஹரியானா மாநிலத்தை பொறுத்தவரையில் 10 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. பாஜக 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 10 தொகுதிகளிலுமே ஸ்வீப் பண்ணிட்டாங்க. 9 நாடாளுமன்ற தொகுதிகளில் 50% அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து வெற்றி பெற முடியுமா அப்படின்றது சந்தேகம்தான். காரணம் வந்து ஹரியானாவில் உட்கட்சி பிரச்சனை அப்படின்றது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக அமைஞ்சிருக்கு. ஈவன் அசம்பிளியில் வந்து இண்டிபெண்ட் எம்எல்ஏஸ் யாரெல்லாம் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ அவங்க கூட வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அவங்க வந்து காங்கிரஸை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ஒரு வகையில் தான் வந்து ஹரியானா மாநிலம் அப்படின்றது இருக்குது. ஆம் ஆத்மி வந்து அங்கே வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாக இருப்பதுனாலையும் கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனாலையும் ஹரியானாவில் வந்து காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. கடந்த முறை மாதிரி 10க்கு 10 எடுப்பது அப்படின்றது பாஜகவுக்கு மிகவும் கடினம் அப்படின்ற ஒரு தகவலை சொல்கிறாங்க. இப்போ 50% மார்ஜினில் 50% வாக்கு வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெற்ற ஒரு சில மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஹிமாச்சல் பிரதேஷ் 4 மக்களவை தொகுதிகள் இருக்குது, 4யுமே பாஜக ஸ்வீப் பண்ணிட்டாங்க. உத்தரகாண்டில் வந்து 5 மக்களவை தொகுதிகள் இருக்குது, 5யுமே பாஜக ஸ்வீப் பண்ணிட்டாங்க.
டெல்லியில் 7 மக்களவை தொகுதிகள் இருக்குது, 7யுமே ஸ்வீப் பண்ணிட்டாங்க. இந்த முறை 7ஐ ஸ்வீப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் வந்து கெஜ்ரிவால் சிறையிலிருந்து வந்ததுக்கு பிறகு அவருடைய கேம்பெயின் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆம் ஆத்மி கட்சி மேலே ஒரு சிம்பதி இருக்குது. ரெண்டாவது ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இணைந்து போட்டியிடுவதனால, அலைன்ஸ் வச்சு போட்டியிடுறதுனால ஆம் ஆத்மிக்கு ஒரு எட்ஜ் இருக்குது. அங்கே வந்து ஒரு 2-3 இடங்களில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. அருணாச்சல் பிரதேஷில் வந்து 2 மக்களவை தொகுதிகள் இருக்குது, ரெண்டையுமே வந்து பாஜக ஸ்வீப் பண்ணிட்டாங்க. அசாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாக வந்து பாஜகவுக்கு இருந்திருக்கு. அசாமில் 14 மக்களவை தொகுதிகள் இருக்குது. பாஜக 9 இடங்களில் வந்து வெற்றி பெற்றாங்க. அதே மாதிரி 7 இடங்களில் வந்து 50% வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜார்க்கண்ட் மாநிலம். ஜார்க்கண்டில் வந்து 14 மக்களவை தொகுதிகள் இருக்குது. அதில் வந்து பாஜக 11 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. 8 தொகுதிகளில் வந்து 50% அதிகமாக வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படின்றது நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அசாம், ஜார்க்கண்ட்லாம் வந்து பாஜகவுக்கு ரொம்ப ஃபேவரபுளான ஒரு தொகுதிகளாக 2019 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் இருந்திருக்கு. ஏன்னா மோஸ்ட்லி அங்கே இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாமே வந்து பாஜக வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா சத்தீஸ்கர் மாநிலம். சத்தீஸ்கர் மாநிலத்தை பொறுத்தவரையில் 11 மக்களவை தொகுதிகள் இருக்குது. அதில் பாஜக 9 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. 6 மக்களவை தொகுதிகளில் 50% அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படின்றது கவனிக்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தை பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்காலில் 42 மக்களவை தொகுதிகள் இருக்குது. பாஜக 18 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதில் 5 தொகுதிகளில் 50% வாக்கு வித்தியாசத்தில் வந்து பாஜக வெற்றி பெற்றிருந்தாங்க. ஏன்னா இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. 5 தொகுதிகளில் 50% அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்கன்னா இந்த முறையும் 5 தொகுதிகளில் வெற்றி பெறுவது அப்படின்றது ரொம்ப உறுதியாக பாஜகவால் சொல்லிட முடியும். அதனால் பாஜகவை பொறுத்தவரையில் வெஸ்ட் பெங்காலில் 18லேருந்து அவங்க 25 வரை எப்படியாவது டேலி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான முயற்சியெல்லாம் தொடர்ச்சியாக ஈடுபட்டு இருக்காங்க. அதே மாதிரி திரிபுராவில் வந்து 2 மக்களவை தொகுதிகள் இருக்குது. பாஜக ரெண்டையுமே ஸ்வீப் பண்ணிட்டாங்க. ஒரு மக்களவை தொகுதிகளில் 50% வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க. பஞ்சாப் எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சாப்ல வந்து 13 மக்களவை தொகுதிகள் இருக்குது. பாஜக வந்து 2 இடங்களில் வெற்றி பெறுறாங்க. 50% மார்ஜினில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு மக்களவை தொகுதி. கோவாவில் அதே மாதிரி 2 சீட் இருக்குது. 2ல் வந்து பாஜக ஒரு தொகுதிகளில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. சண்டிகர்லையுமே ஒரு சீட்டு தான் இருக்குது. அதுலேயுமே பாஜக வந்து 50% வித்தியாசத்தில் ஒரு சீட்டையும் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரையில் 6 மக்களவை தொகுதிகள் இருக்குது. அதில் வந்து பாஜக 3 இடங்களில் வெற்றி பெறாங்க. அந்த 3 தொகுதிகளில் 2 தொகுதிகளில் 50% அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் ஒரு 7 மாநிலங்கள் டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போது கர்நாடகா, மகாராஷ்டிரா, பீகார், வெஸ்ட் பெங்கால், ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த 7 மாநிலங்களையும் சேர்த்து 222 மக்களவை தொகுதிகள் இருக்குது. இந்த 222ல் பாஜக வந்து கடந்த முறை 145 இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றது நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக கர்நாடகாவில் 25 தொகுதிகளில் ஜெயிச்சிருந்தாங்க, மகாராஷ்டிராவில் 23ல் ஜெயிச்சிருந்தாங்க, பீகாரில் வந்து 17 தொகுதிகளில் ஜெயிச்சிருந்தாங்க. வெஸ்ட் பெங்காலில் வந்து 18 தொகுதிகளில் ஜெயிச்சிருந்தாங்க. ஹரியானாவில் 10 தொகுதிகளில் ஜெயிச்சிருந்தாங்க. ராஜஸ்தானில் 24 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருந்தாங்க. மத்திய பிரதேசத்தில் 28 தொகுதிகளில் ஜெயிச்சிருந்தாங்க. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 145 தொகுதிகளில் பாஜக வந்து வெற்றி பெற்றிருந்தார்கள் அப்படின்றது பார்க்குறோம். இந்த எல்லா மாநிலங்கள்லையும் பாஜகவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான வலுவான கட்டமைப்பு, கட்சி கட்டமைப்பு அப்படின்றது இருக்குது அப்படின்றதும் பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இந்த தேர்தலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவும் காங்கிரஸும் 278 இடங்களில் வந்து நேரடியாகவே போட்டியிடுறாங்க. காங்கிரஸ் வேட்பாளரை எதிர்த்து பாஜக வேட்பாளரும், பாஜக வேட்பாளரை எதிர்த்து காங்கிரஸ் வேட்பாளர்னு ஒரு நேரடி போட்டி அப்படின்றது இருக்குது. 2019 நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா 186 இடங்களில் வந்து பாஜகவும் காங்கிரஸும் போட்டியிட்டாங்க. அதில் 15 இடங்கள் மட்டுமே வந்து காங்கிரஸால் வெற்றி பெற முடிந்தது. 170 இடங்களில் வந்து பாஜக வெற்றி பெற்றிருந்தது. இதுதான் வந்து நேரடி போட்டியாக காங்கிரஸும் பாஜகவும் இருக்கும்போது இருக்கக்கூடிய எண்ட் ரிசல்ட்டாக இருக்குது. அதே இது 2014 நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா பாஜகவும் காங்கிரஸும் நேரடியாக 189 இடங்களில் போட்டியிட்டாங்க. பாஜக 166 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. காங்கிரஸ் வெறும் 24 இடங்களில் தான் வெற்றி பெற முடிந்தது. எப்பெல்லாம் வந்து பாஜக காங்கிரஸ் நேரடி போட்டி இருக்கோ அப்பெல்லாம் வந்து பாஜகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த தேர்தலை நம்ம ஓவராலாக பார்க்கும்போது போல் பொசிஷனில் பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. குறிப்பாக நார்த் இந்தியாவில் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் அப்படின்றது ரொம்ப பெரிதாகவே நமக்கு தெரியுது. அதே நேரத்தில் வந்து பாஜக வந்து நேரடியாக எப்பெல்லாம் காங்கிரஸோட போட்டி போடுறாங்களோ அப்போ பாஜகவுக்கு தான் அது அட்வான்டேஜாக இருந்திருக்கு, காங்கிரஸுக்கு பெரிய அளவில் அட்வான்டேஜாக இல்லை அப்படின்றது தான் 2019 2014 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதே நேரத்தில் இந்த தேர்தலில் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கக்கூடிய ஒரு 7 மாநிலங்களில் பட்டியலிட்டிருக்கோம். அந்த 7 மாநிலங்கள் தான் ரொம்ப குருஷியலான ஒரு டிசிஷன் மேக்கராக இருக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பாஜகவை பொறுத்தவரையில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் அப்படின்றது ஓவராலாக அவங்க மேலே வந்து கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தாலும் கடந்த காலத்தில் காங்கிரஸ் கட்சி மேலே இருந்த மாதிரி, யூபிஏ கவர்மெண்ட் மேலே இருந்த மாதிரியான அளவுக்கான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் அப்படின்றது பொது வழியில் டிஸ்கஸ் பண்ணாததும் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் பாஜக வளர்ச்சியை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கவே இல்லை. அவங்க ரொம்ப கம்யூனலைஸ் பண்ணி ரிலீஜியஸ் அஸ்பெக்ட்ஸில் தான் அவர்களுடைய பரப்புரைகளை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. மக்களை பொறுத்தவரையில் ரிலீஜியஸ் அஸ்பெக்ட்ஸில் டிசிஷன் எடுக்க போகிறாங்களா, முடிவுகளை எடுக்க போகிறாங்களா, இல்லை அவர்களுடைய விலைவாசி உயர்வு, இல்லை வந்து வேலையில்லா பற்றாக்குறை, இதெல்லாம் ஒரு ஃபேக்டராக முன்னிறுத்தி மக்கள் டிசிஷன் எடுக்க போகிறாங்களா அப்படின்றது பெரிய கேள்வியாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.